மூட்டுகளில் ஏற்படும் உராய்வையும் வலியையும் நீக்க இந்த மாதிரி சேம்பு ரெசிபி பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கால் கிலோ சேம்பு எடுத்திருக்கேன். அதை ஒரு முக்கால் பாகம் வேக வச்சுட்டு மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துருக்கலாம். எடுத்துட்டு இந்த குறுக்கு வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நீள நீளமாக வர மாதிரி கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி இஷ்டமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கிறேன். இப்படித்தான் கட் பண்ணணும் அப்படின்னு இல்லை, எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். ஆனால் கொஞ்சம் பெரிய துண்டாக போட்டுக்கிட்டால் போதும். எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சு அந்த கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. கடாய் வச்சுருக்கேன். கடாயில் ஒரு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் வரைக்கும் ஊற்றிக்கிட்டால் போதும். இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்குறோம் இல்லையா சேம்பு, அந்த சேம்பு அதில் போட்டுடலாம். போட்டுட்டு எண்ணெயிலே கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கொஞ்ச நேரம் எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதோட ஒரு ஒன்றரை ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் எண்ணெயில் இதை நல்லா வதக்கிட்டு அப்புறமா கடலை மாவு சேர்த்தா தான் இந்த சேம்பில் அந்த கடலை மாவு ஒட்டும். இல்லாட்டி எல்லாமே அந்த பாத்திரத்திலேயே ஒட்டிரும். அதுக்காக முதல்ல எண்ணெயில் இதை நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அப்புறமா நீங்கள் கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவு சேர்த்து இதையும் நல்லா வதக்கிட்டிங்கன்னா அந்த சேம்பில் அப்படியே கடலை மாவு அப்படியே கோட்டிங் ஆயிரும். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் ஒரு கிரிப்ஸியாக இருக்கும். அதனால் இது மாதிரி நல்லா பண்ணி ஒரு தட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த சேம்பை நீங்கள் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. இந்த உராய்வு, இந்த மூட்டுகளில் நம்ம எந்திக்கும் போதும் உட்காரும் போதும் ஒரு டக்கு டக்குன்னு ஒரு சத்தம் வரும். அந்த சத்தமெல்லாம் வராமல் இருக்கும். அப்புறம் ஒரு அரை கப்பு தயிர் எடுத்திருக்கேன். அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சப்பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். தனியா பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சீரகப்பொடி அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடலை மாவு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டிகளெல்லாம் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சுக்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு கட் பண்ணியிருக்கேன். அதோட ரெண்டு பச்சை மிளகாவும் கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப அதை ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும். நீங்கள் சாப்பரில் வச்சு கட் பண்ணிட்டாலும் நல்லாயிருக்கும். இல்லை கையில் கூட கட் பண்ணினீங்களா ரொம்ப குட்டியாக அது கட் பண்ணணும், மெல்லிசாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். முழுசு முழுசாக இருக்கக்கூடாது. இதில் பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இதையே நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணியாக கரைக்க வேண்டாம், ரொம்ப கெட்டியாகவும் வேண்டாம். ஒரு மீடியமான ஒரு லெவலில் நீங்கள் கட் நீங்கள் அதை கலந்துக்கோங்க. இப்போ மறுபடியும் அதே கடாயை தான் வச்சுருக்கேன். அதில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சதும் நான் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை அதில் சேர்க்க போகிறேன். பாருங்கள், வெங்காயம் பாருங்கள் எவ்வளோ மெலிசாக கட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த பெருசு பெருசாக கட் பண்ண வேண்டாம். நீங்கள் இது எவ்வளோ மெலிசாக கட் பண்ணுறீங்க, அதுக்காக மிக்சியில் போட்டு கூட நீங்கள் அது ஓட்டெல்லாம் ஓட்ட வேண்டாம், கட் பண்ணி தான் போடணும். இதை நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரட்டும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இதோட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. இப்போ இந்த இஞ்சியோட வாசனைலாம் போகணும், பச்சை வாசனை, அது வரைக்கும் நல்லா நீங்கள் இதை வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிறோம்ல தயிர் கலவை, அந்த கலவையை சேர்த்துக்கலாம். கூட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். இந்த கிண்ணத்தில் ஒட்டி இருக்கிறதெல்லாம் எடுத்து தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பச்சை வாசனை போகணும். இதில் ஒரு பச்சை வாசனை வரும், அதுவும் போகணும். மேற்கொண்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், ஏன்னா கீழே அடி பிடிச்சிரும். அதனால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த மசாலாவும் நல்லா வெந்திருக்கும். இப்போ இதுக்கு ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கலாம்.
நமக்கு தண்ணி போருமான்னு பார்த்துக்கலாம். இதே போகிறோன்னா இதோட நம்ம வறுத்து வச்சுருக்குறோம் இல்லையா சேம்பு, அந்த சேம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நமக்கு உப்பு காரமெல்லாம் போருமான்னு பார்த்துக்கலாம். பத்தலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு இதையும் ஒரு நாலு நிமிஷத்துக்கு மூடி விட்டுறலாம். அடுப்பு சிம்மிலேயே இருக்கட்டும். நாலு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்திருக்கும். செம்மையாக கம கமன்னு வாசனையோடு இருக்கும். இதுக்கு மேலே நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிக்கலாம். அவ்வளோதான், ஒரு அருமையான சேம்புகரி ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. மூட்டு வலிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு உபயோகமான ஒரு ரெசிபி இது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நான் கிண்ணத்தில் போட்டு காட்டுறேன். இப்போ தான் புதுசாக என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா இந்த சகோதரியெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அமுக்கி பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சேம்பு ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.